எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாவது ராசியாக வரக்கூடியது மிதுன ராசி, மிதுன லக்னம். இந்த மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டை பற்றி மிதுன ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய தனித்தன்மைகள், வாழ்வில் அவர் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றியும் இன்னைக்கு ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவராக இருப்பார், அவருடைய தன்மைகள் என்னவா இருக்கும், அவருடைய தனித்தன்மைகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பற்றி இன்னைக்கு நம்ம ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். இந்த மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் மிருகஸ்ரீடம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் 1ஆம் பாதம் மட்டும் இந்த மிதுன ராசிக்குள்ள அடக்கம். அதாவது மிருகஸ்ரீடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த ராசியின் உள்ள அடக்கமாயிருவாங்க. இந்த மிதுன ராசின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, தனக்கு எதிரில் நிற்கக்கூடிய எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அந்த நபர்களை தனது பேச்சில் அப்படியே மயக்கம் போட்டு விழுக வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். இவன் கையில் ஒரு அப்படியே மைக்கெல்லாம் கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி இருக்க அத்தனை பேர் வாயை பொளந்துட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு தனது பேச்சாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள், பேசி ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய நபர்கள், பேச்சால் வாழ்வில் எல்லா விஷயத்தையும் அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அதிகப்படியான நண்பர்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து அந்த லவ்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து அந்த லவ் சப்ஜெக்ட் வந்து நிறைய ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அல்லது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த புதன் வந்து இதாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது சார்ந்த பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் வியாபாரம் செய்வதில் அதிகப்படியான ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சமயோஜித புத்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தை எந்த இடத்துல செய்யணும், எந்த விஷயத்தை எந்த இடத்துல செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை யார் முன்னாடி செய்யணும், எந்த விஷயத்தை யார் முன்னாடி செய்யக்கூடாதுங்கிற அந்த சமயோஜித புத்தி, சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரியான பேச்சு, இதெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். எந்த இடத்துல எதை பேசணும் பேசக்கூடாது, எந்த இடத்துல யார் முன்னாடி எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரியான நடந்து கொள்ளக்கூடியவர்கள், சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரியா பேசக்கூடியவர்கள், சமயோஜித புத்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னா அப்படி டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள். ஒரு விஷயத்தை டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அது இவர்களை மாதிரி அந்த விஷயத்தை யாருனாலையும் ஸ்பீடாக செய்ய முடியாது. அந்த ஸ்பீடு வந்து இவர்கள்ட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராசி லக்னக்காரர்கள், இப்போ ராசி லக்னக்காரர்கள்கிட்ட வாழ்க்கையில் நண்பர்கள்கிட்ட கொஞ்ச நேரம் நல்லா டைம் பாஸ் பண்ணணும், நண்பர்கள் கூட எங்கேயா பயணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். எத்தனை வருடத்திற்கு முன்னாடி ஒரு நண்பனை பார்த்தாலும் அந்த நண்பனை அப்படியே ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பனை மட்டும் இல்லை, இவர்களை பற்றி யார் ஏதாவது பேசியிருந்தாலும் கூட, யார் ஏதாவது சொல்லியிருந்தாலும் கூட அந்த விஷயத்தை அப்படியே ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய நபர்களாக, இவன் அன்னைக்கு நம்மளை இப்படி சொன்னாடா அப்படிங்கிற அந்த ஞாபகம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களிடம் தான் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு தனக்கான தன்மான பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரி, அது கூட இருக்கவன் யாராக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. ஒரு கவரிமான் மாதிரி சொல்கிறாங்களா, ஒரு முடி உதிர்ந்தா கூட இருக்காதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய இடத்தில் தன் தன்மானம் சம்பந்தமான பிரச்சனைகள், தனக்கு மதிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கௌரவம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் அந்த இடத்த தூக்கி போட்டு போயிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் இருக்கக்கூடிய காலத்திலும் சரி, இவர்கள் இல்லாத காலத்திலும் சரி, இவர்கள் செய்த ஒரு செயல் தனது குடும்பத்து நபர்களிடம் பேசப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். அன்னைக்கு அவர் இருந்தாரு, நல்லா இந்த மாதிரி செஞ்சுட்டு போனார், அல்லது நல்ல ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்காங்கன்னு வச்சுக்கலேன், அந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரியாக இவர் செய்த ஒரு செயல் இவர் இல்லாத காலத்தில் பேசப்படக்கூடியதாக இருக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். நீங்க ஊருக்கே ஒரு ஹெட்டாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் செய்த செயல் அந்த ஊர் மக்களே பேசக்கூடியதாக இருக்கும். ஒரு நாட்டுக்கே ஹெட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்த செயல் அந்த நாட்டு மக்கள் பேசக்கூடியதாக இருக்கும். இல்லை ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்து லெவலில் தான்ப்பா என்னோட அமைப்பு இருக்குது, ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் செய்த செயல் உங்கள் குடும்பத்து நபர்கள் கூட பேசக்கூடிய அளவுக்கு இருப்பதாக இருக்கும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில தன்னை பற்றி யார் எந்த விதமான விஷயம் சொல்லியிருந்தாலும் சரி, நல்லதே சொல்லியிருந்தாலும் சரி, கெட்டதே சொல்லியிருந்தாலும் சரி, அந்த ஒரு நபர் அவர் பிரச்சனையின் போது உங்களிடம் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களை பற்றி ஒரு தப்பாக பேசியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு நல்லதே சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்லியிருக்கக்கூடிய நபர் அவரிடம் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உங்ககிட்ட வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை தான். உங்களை பற்றி தப்பாக பேசியிருப்பான், கடைசியில் அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையில் அது தம்பி எப்படியாவது என்னை காப்பாற்றுப்பானா, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் அவருக்கு ஏற்படும். அதே மாதிரி அடுத்த ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி போய் நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தை பொறுத்து. அடுத்தவங்க ஒரு பிரச்சனை, நம்ம கூட இருக்கவங்க ஏதோ ஒரு பிரச்சனைனா உடனடியாக போய் நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நன்றி மறவாதவர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன. யாராவது ஏதாவது ஒரு உதவி நமக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது எப்பயா இருக்கட்டும், சின்னதாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், ஒரு கஷ்டப்படக்கூடிய காலத்தில் ஒரு உதவி நமக்கு பண்ணியிருக்காங்கன்னா அந்த உதவியையும் நன்றி, அந்த நன்றி உணர்வை மறக்காத நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி. இவங்ககிட்ட இந்த குணம் வந்து ஹைலைட். அந்த நன்றி என்னைக்கு யாருக்கிட்டையும் மறக்க மாட்டாங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில வந்து தன் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களா, இப்போ ஒரு நம்ம கூட நிறைய பேர் சந்தோஷமா இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்காங்கன்னா அவர்கள் எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு தெனாலிராமன் மாதிரி வைங்களேன், நல்ல ஒரு விகடகவி, ஒரு விஷயத்தை குதர்க்கமா கேள்வி கேட்டு அந்த விஷயத்தின் மூலமா சில விஷயங்களை சொல்லி நல்லா எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டு அந்த இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில சில விஷயங்களை வந்து ஒரு திட்டமிட்டு இவர்கள் செயல்பட வேண்டியதா இருக்கும். அப்படி செயல்படாத பட்சத்தில் வாழ்க்கை ஒரு சக்கரம் போல அப்படியே சுழண்டு கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுக்கு உபதேசம் நல்லா செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யாராவது இவங்க தம்பி நினைச்சிட்டா, ஒரு தம்பி மாதிரியோ தங்கச்சி மாதிரியோ அப்படி நினைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கக்கிட்ட நல்ல ஒரு உபதேசம் செய்யக்கூடிய நபர்களா, தம்பி இப்படி இருக்காத, அம்மா இப்படி இருக்காதீங்கம்மா, நல்ல இல்லை அப்படின்னு சொல்லி உபதேசம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான், பேச்சால் மற்றவர்களை மயக்கக்கூடிய அந்த சக்தி வந்து இந்த இவர்கள்ட்ட இருக்கும். இவர்கள் பேச்சு தான் மூலதனம் வச்சுக்கலாம். அந்த பேச்சை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பிரச்சனையா இருக்கு, அங்கே ஒரு தவறு நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல தைரியமா அந்த விஷயத்தை பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய நபராக இருந்தாங்க கூட பல பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல போய் இவங்க நின்று அந்த விஷயத்தை தைரியமா பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். நண்பர்களுக்காக வாழ்க்கையில பல முயற்சிகளை செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான், இல்லை அவனுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அவனுக்காக நல்ல பல முயற்சிகளை செய்து அவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுப்போண்டா அப்படிங்கிற மாதிரி பல முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். அந்த எந்த ஒரு இடத்துல தைரியமாக அந்த விஷயத்தை பேசிடுவாங்க, யாருக்கு பயப்பட மாட்டாங்க. ஒரு தப்புன்னு ஒரு இடத்துல படுது, இல்லை நம்ம அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த இடத்துல ஒரு விஷயம் கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கல அப்படின்னா அதுக்காக பேசாமலாம் நிற்க மாட்டாங்க. தைரியமாக வேண்டாம், எனக்கு கிடைக்க வேண்டியது முதல்ல எனக்கு எடுத்து விட அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த தைரியமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா ஒரு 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 அறிவாளியாக இருப்பாங்க. அது எப்படி சொல்லணும்னா, அந்த சமயோஜித புத்தி இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சமயோஜித புத்தி இவர்களுக்கு தாயார் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த தாயாருடைய குணங்கள் தான் அப்படியே இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு அப்படியே வந்திருக்கும். அவங்க அம்மாட்ட என்ன கேரக்டர் இருக்கோ அந்த குணநலங்கள் அனைத்தும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னா அந்த வறுமை நிலை அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நோய் சார்ந்த விஷயங்களை கடந்து வந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுடைய தாயார். இவர்கள் தான் பேசக்கூடிய விஷயத்தை ரொம்ப ஸ்பீடாக பேசி முடிச்சிருவாங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். கட கட கடகடன்னு பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தான் பேசக்கூடிய விஷயத்தை கட கட கடகடன் ஸ்பீடாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குடும்பத்து நபர்களிடம் ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக, ஒரு நிலையான பொருளாதார வருமானம் இவர்கள்ட்ட இருக்காது. குறிப்பிட்ட காலம் நல்ல வருமானமா இருக்கும், திடீர்னு குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா அந்த வருமான குறைபாடு ஏற்படும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொருளாதார மாற்றத்தை அடிக்கடி வாழ்நாளில் சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பல நேரங்களில் இந்த பேச்சில் மாற்றம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். அப்படியா சொன்ன நானே, அப்படி சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஏன்னா அவங்க ஞாபகம் இல்லாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி பல நேரங்களில் தன்னுடைய பேச்சில் மாற்றம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். நண்பர்களிடம் ஒரு ஆலோசனை, ஏதோ ஒரு நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு கேட்போம், ஏன்னா அப்படி பண்ணலாமாடா, நல்லா இருக்குமா அப்படிலாம் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். மனதில் ஒரு பிடிவாத குணம், அதாவது அந்த நிலையான கொள்கை, ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் அந்த பிடிவாத குணமும் நிலையான கொள்கையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். மனதில் ஒரு விஷயம் எடுத்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதில் ரொம்ப அது யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை முடிச்சே ஆவாங்க. அந்த நிலையான கொள்கையை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தனக்கு யாராவது தம்பி தங்கச்சிகள் யாராவது இருக்காங்க தெரியுமா, தன்னுடைய இளைய சகோதரன் சொல்றாங்கல்ல, அந்த இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, தம்பி தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னா அவர்களை தன்னுடைய குழந்தை எப்படி இருக்கும், தன்னுடைய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அதை மாதிரி பார்த்துக்கொள்ளக்கூடிய அதை மாதிரி பார்த்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். என் தம்பி தங்கச்சிகளும் என்னுடைய குழந்தைகள் மாதிரி தான்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதாவது வாழ்க்கையில தனக்கு கிடைத்த வெற்றின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெற்றி வந்து என்னுடைய இது இல்லை, ரஜினிகாந்த் மாதிரி மேலே கை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கை எனக்கு கிடைத்த வெற்றி என்னுடைய இது இல்லை அப்படின்னு காட்டுறாரு பாருங்க. அது மாதிரி அந்த வெற்றியை தனக்குன்னு இல்லாமல் இறைவன் கொடுத்த வெற்றி அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வெற்றியை பற்றினா அந்த எதிர்கால கணிப்பு, தான் வாழ்வில் அடையக்கூடிய வெற்றிகளை பற்றி எதிர்கால கணிப்புகள் கொண்ட நபர்களாக இருப்பார். நம்ம இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் ஜெயிக்கணும், ஒரு விஷயத்தை எடுக்கணும், இப்படிலாம் ஜெயிக்கணும், ஜெயிச்ச பிறகு இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்வில் தான் அடையக்கூடிய வெற்றிகளை பற்றி எதிர்கால கணிப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் தான் எடுத்த முயற்சிகள் மூலமாகவே மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடம், இந்த அனுபவ அறிவை பெற்ற அவ்வளோ முயற்சி வாழ்க்கையில் எடுத்திருப்பாங்க. படிப்புக்காக இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், தொழிலுக்காக இருக்கட்டும், கல்யாணத்துக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வாழ்க்கையில் நிறைய முயற்சிகள் எடுத்த நபர்களாக இருப்பாங்க. அப்படி எடுத்ததனால் மட்டுமே மிகப்பெரிய அனுபவ பாடங்களையும் அனுபவ அறிவையும் பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை காதலன் காதலியாக இருக்கட்டும், அவர்களோட நல்லா டைம் பாஸ் பண்ணணும், நல்லா பொழுதுபோக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மனதில் ரொம்ப தைரியம் இருக்கும், அது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற அந்த தைரியம் மனதிற்குள்ளே கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வாழ்வில் இவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு சில பொருளாதார மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் இவர்கள் முன்ஜென்மத்தில் செய்த ஒரு பயனின் அடிப்படையில் வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய கல்யாணமாகி ஒரு ஆண், நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுக்கு காரத்துவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கோங்க. வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னா இவர் முன்ஜென்மத்தில் செய்த ஒரு பயனின் அடிப்படையில் வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனதிலேயே பல எதிர்ப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பல நேரங்களில் இவங்ககிட்ட இருக்கிற இந்த -1 என்னன்னா, ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மனதிற்குள்ளே, தன்னுடைய மனதிற்குள்ளேயே பல எதிர்ப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். பணம் வந்து இவர்களுக்கு நிறைய நேரங்களில் செலவு, அப்படி கை மீறி செலவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பேச்சை பல இடங்களில் விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள்.
பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சில் வந்து மற்றவங்களை கட்டி போடுறது, பேச்சில் ரொம்ப திறமசாலியாக இருக்குது, சமயோஜிதரமாக பேசுறது, எல்லா விஷயம் இருந்தாலும் கூட நாம் பேசக்கூடிய பல இடங்களில் நம்ம பேசக்கூடிய சில விஷயங்களை மற்றவர்கள் கேட்குறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த விஷயங்களை பேசுறது நல்லது. ஒரு சிலர் நம்ம பேசக்கூடிய விஷயங்களை வந்து கவனிக்காம கூட இருப்பாங்க. அந்த இடத்துல கூட நம்ம பேச்சை பல நேரங்களில் விரயம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். லக்ஸரிக்காக லக்ஸரியாக வாழணும், ஒரு சில விஷயங்களை அடையணும், சில விஷயங்களை வாழணும், சும்மா ட்ரெஸ் இப்படி போட்டுக்கணும் அப்படி போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல லக்ஸரி லைஃபுக்காக வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே பல விரயங்களையும் செலவுகளையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். தனக்கு இருக்கக்கூடிய முன்கோபத்தின் காரணமாகவே பல எதிரிகளையும் பகைவர்களையும் உருவாக்கக்கூடிய நபர்கள். டக்குன்னு சடாரம் கோபம் வந்துடும், அதனால யாராக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அதன் மூலியமாகவே அந்த நண்பராக இருக்கக்கூடியவன் கூட அந்த நேரத்தில் நமக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவராக இந்த மிதுனராசி மிதுன லக்னத்தில் இருப்பார்கள். உத்தியோகம் செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்துல, உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளை மட்டும்தான் டென்ஷன் பண்ணுவானுங்க. அந்த குணம், அந்த இயற்கை, அந்த பாவம் இவர்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளை மட்டும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கானுடா அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். ஒரு அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வச்சுக்கலேன், வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றியாக இருக்கட்டும், நான் வாழ்க்கையில் அடையக்கூடிய உயரமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு நானே பார்த்துக்கிறேன்டா, போயிட்டே இருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். பல நேரங்களில் தன்னை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள். நான் யார் தெரியுமா, நான் எப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா இந்த விஷயத்தை அப்படிங்கிற மாதிரி தன்னை பற்றி, தான் செய்த செயலை பற்றி, தன்னை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் வந்து நல்ல ஒரு குரு போல ஒரு ஞானம் கொண்ட நபர்களாக வரக்கூடிய களத்திரம் வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் அந்த அவருடைய களத்திரம் வந்த பிறகு வாழ்க்கையில சில பொருளாதார மாற்றங்களையும் புகழ்களையும் அடையக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். தொழிலில் அதிகப்படியான ஞானம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். தொழிலில் நல்ல ஞானம் இருக்கும். எந்த தொழிலை எப்படி செஞ்சால் அதன் மூலியம் நமக்கு என்ன அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். தொழிலில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். அதாவது ஒரு விஷயத்த முயற்சி செய்கிறோம், அந்த முயற்சிக்காக வந்து மிகப்பெரிய அளவில் செலவெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஒரு தொழிலை சம்பாதிக்கிறது ரெண்டாவது, ஆனால் அந்த தொழிலில் அந்த முயற்சிக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய, பெரிய அளவில் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். ஒரு ஆராய்ச்சியே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில், அதுக்காக ஃபஸ்ட்டு அந்த மிகப்பெரிய செலவுகள்லாம் பண்ணுறாங்க, அதில் துணிந்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். தொழிலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தடைகளை வந்து கண்ட நபர் வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள். அதே மாதிரி பல தடைகளையும் அந்த பிரச்சனைகளை தாண்டி தான் அந்த தொழிலை வந்து கடின உழைப்பின் மூலமாக முன்னேறக்கூடியவர். இவரது தந்தையாரும் அதே மாதிரி தான் வச்சுக்கலாம். நல்ல ஒரு நேர்மையான மனிதராக இருப்பார், நல்ல ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பார் இவரது தந்தையார். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பார், யாரையும் ஏமாத்திருக்க மாட்டார். லைஃப்பில் கடினமான உழைப்பை உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். எந்த ஒரு வேலையும் பாரபட்சம் பார்க்காம செய்யக்கூடிய கடின உழைப்பாளியாக இவரது தந்தையார் இருந்திருப்பார். வாழ்க்கையில் ரொம்ப கடினமாக உழைத்து அதன் பின் முன்னேறிய நபராக கண்டிப்பாக இவருடைய மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுடைய தந்தையார் கண்டிப்பாக இருந்திருப்பார். இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் பதிவை வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.